ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்துலேயே ஆளுன்னு ஒரு பெல் ஐக்கான் வரும். அதையும் நீங்கள் பெல் ஐக்கானை டச் பண்ணால் நான் போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிடும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சவ் சவ் சாப்பிட்றதுனால என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறதெல்லாம் நடுவில் நடுவில் சொல்லியிருப்பேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி Chow Chow chutney எப்படி செய்கிறதுன்னு நான் செஞ்சு காமிக்கிறேன். எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் செய்வோம். அந்த மெத்தட் உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ சவ் சவ் 2 சவ் சவ் வாங்கி இது மாதிரி சின்னதாக கட் பண்ணிக்கலாம். மேல் தோலை மட்டும் மேலோட சீவிட்டு உள்ளே ஒரு விதை மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் சும்மா மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்களெல்லாம் உங்களுக்கு எடுத்து வச்சுருக்கேன், காமிக்கிறேன். நான் வந்து இப்போ 2 சவ் சவ் வாங்கி இது மாதிரி கட் பண்ணிட்டேன். சின்ன சின்னதாக இருந்ததுனால 2. பாருங்கள், வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 10-12 வெங்காயம். சின்ன வெங்காயம் கிடைக்காதவங்க பெரிய வெங்காயம் கூட சின்னதாக ஒன்று இது மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பூண்டு பெருசாக இருக்கிறதுனால 2 வச்சுருக்கேன். சின்னதாக இருந்தால் நீங்கள் ஒரு 5-6 கூட வச்சுக்கலாம். தேங்காய் ஒரு 10 பல். இது வந்து நாங்கள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும். ஒரு சவு சவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் கணக்கு. காரம் பச்சை மிளகா நான் உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டு ஒரு 3 மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இது இந்த இடத்துல வந்து பச்சை மிளகா வேண்டான்னு நினைக்கிறவங்க அவாய்ட் பண்ணிவிட்டு ரெட் சில்லி கூட போட்டுக்கலாம். சிகப்பு மிளகாய், புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ்க்கு தேவையான அளவு புளி. இந்த பூண்டையும் கொஞ்சம் சின்னதாக நான் இப்போ கட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள்.
ரொம்ப சின்ன ஸ்பூன் தான் ஆயில் ஊற்றுறதுக்கு யூஸ் பண்ணுவேன். நான் நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறேங்க. மரசெக்கு நல்லெண்ணெய் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். என்னுடைய குக்கிங் எல்லாமே ஆயில் ரொம்ப கம்மியாக போட்டு தான் குக் பண்ணுறதா இருக்கும்.
இது ஒரு டீஸ்பூன் கணக்கு தான் வரும். இந்த எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த பூண்டை வந்து இது மாதிரி 2-3 கட் பண்ணியாச்சு. பூண்டை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து வெங்காயம், சின்ன வெங்காயம். ரொம்ப இது வந்து டிஃபன், இட்லி, தோசை, பணியாரம் எல்லாத்துக்குமே ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா அதையும் போட்டுக்கலாம். சாப்பாட்டுக்கு நீங்கள் சுடு சாதத்தில் இதை போட்டு நீங்கள் பிசைஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் நெய் ஊற்றி கொடுத்து பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி மறுபடியும் வேணும்னு கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட சவு சவு. அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறேன் உங்களுக்கு சமைச்சிட்ருக்கிறப்ப. இப்போ நீங்கள் கருகாமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை வந்து நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நான் வந்து புளியை நல்லா கழுவி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம்.
இந்த சவ் சவ் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக நிமிஷமாக செஞ்சிடலாம்.
இந்த சவ் சவ்வில் நிறையா வைட்டமின்ஸ் இருக்குங்க. நார் சத்து அதிகமாக இருக்குது. இது பிபி பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் இதை அடிக்கடி நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா பிபி பிரச்சனைக்கு மாத்திரை இல்லாமையே நீங்கள் நார்மலாக கண்ட்ரோலாக வச்சுக்கலாம். புற்றுநோய் வராமல் ஒரு எதிர்ப்பு சக்தியை நம்ம பாடியில் இது தானாக உருவாக்கும்.
இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நாங்கள் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். எல்லாமே லோ ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். அடிக்கனமான கடாய் மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் அடி பிடிக்காமல் லோ ஃப்ளேம்லேயே அந்த சவ் சவ்வை வந்து நாங்கள் வதக்கி எடுத்துக்கணும். தண்ணியெல்லாம் ஊற்றி நீங்கள் வேக வைக்க வேண்டியதே இல்லை. இந்த சவ் சவ்வை வந்து இப்போ நான் உப்பு போடுறேன். உப்பு போட்டால் கொஞ்சம் தண்ணி வேர்த்து விடும். அதுலேயே அந்த சவ் சவ் நல்லா வெந்துடும். இந்த சவ் சவ்வுக்கு தேவையான அளவு உப்பு. இது நல்லா கிளறி விட்டு லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
இதில் மெக்னீசியம் சத்து அதிக அளவு இருக்குங்க. பாஸ்பரஸும் இருக்குது. விட்டமின்ஸ் ஏ, பி, சி, கேங்கிற விட்டமின்ஸ் எல்லாம் இதில் அதிகமான அளவு இருக்குங்க. இது நாங்கள் ரெகுலராக வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் சமைச்சு சாப்பிட்றப்ப உடலில் தேவையில்லாத கொழுப்புகளெல்லாம் அந்த இடுப்பு சதை பகுதியில் சேர்ற கொழுப்பு, வயிற்றுல சேர்ற கொழுப்பு எல்லாமே குறைஞ்சிடும். நிறையா ஃபைபர் இருக்கிறதுனால கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அருமருந்து இது. தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் இதை அடிக்கடி சாப்பிட இந்த தைராய்டு மாத்திரையோட அளவை குறைச்சிக்கலாம்.
அது வேகிற வரைக்கும் கொஞ்சம் அப்படி சிம்லேயே வச்சு நீங்கள் மூடி வச்சிடுங்க.
உப்பு போட்டதுனால நல்லா வேர்த்து விடும். மூடியை திறக்கிறப்ப வேர்த்து விடுற தண்ணி அந்த காயிலேயே ஊற்றிக்கலாம்.
இப்போ சவ் சவ் நல்லா வெந்துடுச்சு. இந்த சவ் சவ் மட்டும் எங்களுக்கு ஃபுல்லாக வேகணுங்கிற இது இல்லைங்க. ஓரளவுக்கு முக்கால் பதம் வெந்தால் போதும். பாருங்க, நல்லா முக்கால் பதமே எனக்கு வெந்திருக்கு. இந்த ஃபோர்க்கு வச்சு நாங்கள் எடுத்தோம்னா நல்லா உள்ளே இறங்குது ஃபோர்க்கு. பாருங்கள், முக்கால் பதம் வெந்தால் போதும். இந்த தேங்காயை ஆட் பண்ணிக்கலாம். இந்த கொத்தமல்லி தழை அவ்வளோதாங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். அந்த கடாய் சூட்லேயே அந்த தேங்காயும் கொத்தமல்லியும் நல்லா வறுபட்டுடும். நல்லா ஆறுனதும் நான் மிக்சியில் அரைச்சி காமிக்கிறேன்.
பாருங்கள், இப்போ நான் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஓரளவுக்கு கொர கொரன்னு இருந்தால் போதும், ரொம்ப நைஸாக ஆட்ட வேண்டியதில்லை. உப்பு செக் பண்ணிக்கிங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் தண்ணியே ஊற்றாம தான் அரைக்கணும். அந்த சவுச்சவில் இருக்கிற தண்ணியே போதும் உங்களுக்கு. தண்ணி விட்டு நல்லா இந்த அளவுக்கு வந்துடும். நான் தண்ணி ஊற்றாம தான் அரைச்சிருக்கேன். இப்போ தாளிக்கிறது எப்படின்னு காமிக்கிறேன். இதுக்கு வந்து நல்லெண்ணெயில் தாளிச்சா தான் ரொம்ப நல்லா இருக்குங்க. மர செக்கு நல்லெண்ணெய் 1 டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு கொஞ்சம் நல்லா வெடிக்கட்டும். அரை டீஸ்பூன் உளுந்து. உளுந்து கருகாமல் இருக்கணும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து போட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை ரெண்டாக மூணாக கிள்ளி போடுங்க. இதை எடுத்து நம்ம சட்னியில் ஊற்றிட்டோம்னா சவ் சவ் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசனையாக கருவேப்பிலையும் பெருங்காயமெல்லாம் போட்டிருக்கிறது நல்லா டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். இது ஒயிட் ரைஸுக்கும் நீங்கள் போட்டு பிசைஞ்சு நல்லெண்ணெய் அல்லது நெய்யெல்லாம் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.